ஐயனார் துணை சீரியல்ல அடுத்த வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சோழன் கிட்ட வந்து நிலா பேசுறதுக்காக வராங்க. உடனே நிலா வந்து என்ன விஷயம் சோழன் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அந்த கான்ஸ்டபிள் எனக்கு கால் பண்ணாருன்னு சொல்றாங்க. யாருங்க கால் பண்ணதுன்னு சொல்லிட்டு தெரியாத மாதிரி வந்து சோழன் வந்து கேட்குறாங்க. அதாங்க அந்த கான்ஸ்டபிள் கால் பண்ணாங்க, எதுக்காக நீங்க விவாகரத்து பண்றீங்க, உங்களுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் எதுக்காக கல்யாணம் பண்ணி வச்சோம், நீங்க சந்தோஷமா வாழணுன்றதுக்காக தானே கல்யாணம் பண்ணி வச்சோம், ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்காக இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சா அத்தோட விட வேண்டியது தானங்க, அதை விட்டுட்டு ஃபோன் மேலே ஃபோன் பண்ணி கேட்டுட்டே இருக்காங்க. எங்க எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கு, ஒருவேளை இந்த விஷயத்த நீங்க தான் சொல்லியிருப்பீங்களோன்னு எனக்கு தோணுதுன்னு சொன்னதும், எங்க என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படிங்க தெரியுது, நானெல்லாம் எந்த விஷயத்தையுமே நான் சொல்ல கிடையாதுங்க, தயவு செஞ்சு இந்த மாதிரி மட்டும் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு சோழன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க, நான் வேணும்னா அட்வொகேட் கிட்ட கால் பண்ணி கேட்டு பார்க்குறேன், அவங்க கிட்ட கேட்டாவது இதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி கேட்டு தான் பாருங்களேன்னு சொல்லிட்டு சொன்னதும் சரி போயிட்டு கேட்குறேன்னு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அடுத்ததா இன்னைக்கு நிலாவோட பிறந்த நாள். நிலாவோட பிறந்த நாளுக்காக ரொம்பவே சந்தோஷமா வந்து நம்ம சோழன் வந்து கேக்கெல்லாம் கட் பண்ணி அரேஞ்ச் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. 12 மணிக்கு எந்திரிக்கிறாங்க. 12 மணிக்கு எந்திரிச்சு கேக் கட் பண்ணி எல்லாமே பயங்கரமா செலிப்ரேட் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க நிலா. என்னுடைய வீட்லயும் நாங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க, ஆனா இந்த மாதிரி எல்லாம் செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க, நீங்க செலிப்ரேட் பண்ணதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு நல்லா சொல்லி பயங்கர ஹாப்பியா வந்து இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இப்ப எல்லாருமே கேக் கட் பண்ணி கேக்கெல்லாம் ஊட்டி அவ்வளோ ஹாப்பியா வந்து சந்தோஷமா வந்து இருந்துட்டு இருக்காங்க. இப்ப நம்ம சோழன் வந்து கேக் வந்து நம்ம நிலா நமக்காக ஊட்டுவான்னு சொல்லிட்டு பயங்கர ஈகரா இருக்காங்க. ஆனா நிலா வந்து நேரா பல்லவனுக்கு கேக் வந்து ஊட்ட போயிடுறாங்க. இதை நினைச்சு ஒரு பக்கம் வச்சாகுறாங்க நம்ம சோழன் வந்து. சரி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எங்க இந்த கேக்கு உங்களுக்காக நான் ஸ்பெஷலா வர வச்சேன்னு சொல்லிட்டு அது ஒரு கேக்கை எடுத்துட்டு வந்து அதை கொடுக்க வெட்டலான்னு வரும்போது கரெக்டா அந்த நேரம் பார்த்து நடேசன் வர, நடேசன் வந்து ரொம்பவே சந்தோஷமா உனக்கு பிறந்த நாளான்னு சொல்லிட்டு ஹாப்பியா வந்து பேசிட்டு அந்த கேக்கை வந்து காலால மிதிச்சிடுறாங்க. இதனால சோழனுக்கு பயங்கர கோபம் வருது. விடுங்கங்க, அந்த கேக்கு போனா என்ன, இந்த கேக் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த கேக்கை வந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்றாங்க. அடுத்த நாள் காலையில அந்த கேக் மெரிச்ச காலோடவே வந்து நடேசனை பார்த்ததும் பயங்கர கோபம் வருது. பயங்கரமா கோபம் வந்து தண்ணி பக்கெட்டை எடுத்து மேலேயே ஊத்திடுறாங்க. இந்த ஆளுக்கு அவ்வளோ கொழுப்புன்னு சொல்லிட்டு அந்த தண்ணி பக்கெட்டை எடுத்து ஊத்தவும் உடனே என்ன நான்சென்ஸ் நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க நல்லா சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு நம்ம நிலாவுக்கு எல்லாருமே வாழ்த்து சொல்லி ரொம்பவே சந்தோஷமா என்ஜாய் பண்ற மாதிரி எல்லா விஷயமும் சொல்றாங்க. இதை கேட்டு பயங்கர சந்தோஷத்துல நிலா வந்து என் பிறந்த நாள் இந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு நிலா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.